வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி 6/10 Kerala lottery யில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பை என்னுடைய கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கால்குலேஷனில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்றபடி முடிவெடுங்க. நம்ம எப்பயுமே என்ன சொல்கிறோன்னா, அடுத்தவங்க கொடுக்குற ஸ்க்ரீனை வச்சு தான் நம்ம வந்து ரிசல்ட் எடுக்கிற முயற்சி பண்ணுறோம். அதுவும் என்ன எப்படி முயற்சி நம்மகிட்ட வந்து ரிசல்ட் தெரியாது, அடுத்தவங்களுடைய ஸ்க்ரீனை வச்சு இது வரலாம் அப்படிங்கிற கணிப்பு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னுடைய கணிப்பு. அடுத்து அந்த ஸ்க்ரீனில் இல்லாமல் நம்ம ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறது இல்லை, அந்த ஸ்க்ரீனை வச்சு தான் இப்படி இப்படி கால்குலேஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து திருப்பி வந்து உண்மையிலே அப்படி எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி பண்ணுறோம். ரிசல்ட் வந்த பிறகு நம்ம கணிப்பு வந்து தவறலாம், ஆனால் ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக 4 டிஜிட் வைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம வந்து கணிச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டாக மட்டும் போடுங்க, பாக்ஸ்லாம் போடாதீங்க, அதிகமான டிக்கெட் போடாதீங்க. 200 300 400 போடுறதெல்லாம் விட்டுருங்க. அது வந்து ஏன்னா ஏற்கனவே ரிசல்ட் வந்து முடிவு பண்ணப்பட்ட விஷயம். அந்த ரிசல்ட்டை வந்து தெரிஞ்சவங்க மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும், தெரியாதவங்க சக்ஸஸ் பண்ண முடியாது. அப்படி நம்ம ஏதாவது ஒரு கணிப்பில் நம்ம வந்து வச்சோம்னா அந்த நம்பர் வந்து வந்துடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது வந்து டெய்லி வரும்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் வந்து வந்ததில்லை நம்ம ரிசல்ட்டில். ஆனால் வருங்கிற நம்பிக்கையில் தான் தொடர்ந்து வந்து கணிப்பு வெளியிட்டுக்கிறோம். வரும், வராமல் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து 4 digit போட முடியலன்னா 3 digit மட்டும் போடுங்க. ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்கு மேலே செலவு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா அவங்க வந்து மனசு வந்து வருத்தப்படாது. அதிகமான அமௌண்ட்டை லாட்டரியில் ஏகப்பட்டவர் இழந்துக்கிருக்காங்க. அந்த நிலைமை வந்து நம்ம சேனலில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது. அதுக்காக வேண்டி தான் நாம் வந்து இந்த வீடியோ வெளியிடுறோம். அடுத்து இப்போ கணிப்புக்குள்ளே போயிடலாம். இவங்க ஸ்க்ரீன் இப்போ தொடர்ந்து 3 நாளாக நம்ம 3-4 நாளாக பார்த்துட்டு வரோம். இவங்க எப்படி ரிசல்ட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்ததில் ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஏவும் சியும் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு போர்டில் ஏவும் லாஸ்ட் போர்டில் சியும் வச்சுருந்தாங்க. பி வந்து பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சென்டரில் மைனஸ் பண்ணி பிசி வச்சுருந்தாங்க. நேற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே உங்களுக்கு ஸ்க்ரீன் தெரியும், 0 19 ரிசல்ட்டு 0 9 இந்த ஏ இந்த ஃபஸ்ட்டு போர்டில் உள்ள சியை வந்து கரெக்டாக வச்சுட்டாங்க. ஏ வந்து பி போர்டில் இருந்து வச்சு, அதாவது ஏ பியும் கரெக்டாக வச்சுட்டாங்க. ரெண்டாவது போர்டில் உள்ள பி வச்சு கரெக்டாக வச்சுட்டாங்க. ஏ போர்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு போர்டில் உள்ள பி போர்டில் இருந்து அந்த ஏ வச்சுட்டாங்க, 0 19ன்னு வச்சுட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து தெளிவாக ரிசல்ட் தெரியுது. இவங்க நம்மளும் கணிக்க முடிகிற அளவுக்கு தான் அவங்க ரிசல்ட்டை வைக்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்த்தவங்க கண்டிப்பாக ரிசல்ட் கண்டுபிடிக்க முடியும் நம்மளால். இன்றைக்கி அவங்க முதல் நாள் வச்சிருந்த ஃபார்முலாவை வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த போர்டுலேருந்து ஏ, ஃபஸ்ட்டு போர்டுலேருந்து ஏ, ரெண்டாவது போர்டுலேருந்து சி டைரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போர்டுலேருந்து ஏ வந்து 6 கொடுத்துருக்காங்க, செகண்ட் போர்டில் வந்து சி 7 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பி போர்டுங்கிறது வந்து சென்டரில் வந்து பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் மைனஸ் பண்ணோம்னா 3 - 2 போட்டோம்னா 1 வருது, 6 1 7. நம்ம வந்து அவங்க கொடுத்த ஸ்க்ரீனை வச்சு தான் நம்ம கெஸ்ஸிங் எடுக்கிறோம். அதனால் வந்து அப்படி கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல இவங்க ஏற்கனவே இந்த ஃபார்மை வச்சதுனால இங்கே நமக்கு இப்போ ரிசல்ட் வந்து 6 1 7 வருது. ஒரு வேளை இந்த சென்டரில் வந்து 3 + 2 போட்டிருந்தாங்கன்னா 6 5 7 ரிசல்ட்டு இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை கவனிச்சிக்கங்க. அடுத்து டி போர்டு. டி போர்டு வந்து 6 5 7, இங்கே 6 இருக்குது. 6 1 7 பார்த்துருந்தோம், 6 5 7 பார்த்துருந்தோம், 6 1 7 6 5 7. சரிங்களா? அப்படிங்கும்போது இது இப்படி கிராஸாக இருக்குது. இந்த இடத்துல 3 + 4 7 வந்து கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது இங்கே வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத நம்மளுடைய கணிப்பு. இப்போது இந்த இடத்துல 6 5 1 7 எப்படி வரும்னா, இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு போர்டில் வந்து +1 4 டி போர்டு, இங்கே பி போர்டில் +1 6, இங்கே -1. சரிங்களா? அப்படி -1 போட்டோம்னா 5 வருது. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல 1 உட்காரணும். அடுத்து வந்து இங்கே லாஸ்ட்டுக்கு வந்து 4 வந்து 4 + 3 7 உட்காருது. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து 4 6 5 7 4 6 1 7 2 நம்பர் கிடைக்குது. இதில் நான் எடுக்க போகிற நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் தான் எடுப்பேன், 2 நம்பர் எடுக்க மாட்டேன் என்றைக்குமே. என்னுடைய கால்குலேஷன் படி எடுக்க போகிற நம்பர் 4 6 1 7. சரிங்களா? நான் அப்படியே இந்த நம்பர் எடுத்தாலும் ஒரு நம்பரில் நான் போடலை, நான் ஒரே டிக்கெட் போட்டாலும் என் கூட பார்ட்னர் 2 பேர் இருக்காங்க. எனக்கு செலவு ஒரு நாளைக்கு வெறும் 40 ரூபா மட்டும்தான். அதை முதல் புரிஞ்சுக்கங்க. என்னுடைய கால்குலேஷன், என்னுடைய மெத்தடு, என்னுடைய ஃபார்முலா. நான் வந்து 40 ரூபாய்க்கு மேலே ஒரு நாள் செலவு பண்ண மாட்டேன் லாட்ரி டிக்கெட்டுக்காக வேண்டி. அப்படியே பார்ட்னர் வரலனா நான் வந்து 4 டிஜிட் போட மாட்டேன், 3 டிஜிட் தான் போடுவேன். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஃபார்முலாவை ரெடி பண்ணிக்கிங்க. உங்களுக்கு டிக்கெட்டுக்கு ஒரு நாளைக்கு செலவு 40லேருந்து 50 ரூபாக்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு வசதி இருக்கலாம், உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கலாம், இருந்தாலும் அது நல்லதல்ல என்பதை வந்து புரிஞ்சுக்கங்க. பணம் வந்து நம்ம நோக்கி வரணும்னா நம்ம பணத்தை வந்து செலவழிக்கிறத வந்து கம்மி பண்ணணும். ரெண்டாவது வந்து பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போனா மட்டும்தான் பணம் நம்மளை நோக்கி வரும். இல்லைன்னா நம்ம பணம் நம்ம நோக்கி வராது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணங்கள். அதன்படி தான் நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனவே நீங்கள் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மால் 4 டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.